எவ்வளவு நாள் கொட்டி வச்சிருக்கீங்க? இருபது நாள் கிடக்குது. இருபது நாள் செய்யல.
ஏக்கர் சார், ஒரு இடம் கொட்டை இடம் இல்லை, நீ அறுக்காத, பொம்பளை பிள்ளைய கிடக்குற வந்து கஷ்டப்பட முடியாது. கொட்டை அதுக்கு அறுக்காத அறுக்காத பள்ளி அஞ்சு ஏக்கரும் அப்படியே
நல்லா முளைச்சு போச்சு. கொஞ்சம் கூட நீங்க வந்து நேரடி கொள்முதல்ல போட முடியல. லாரி கிடைக்கலையா இல்ல நீ லாரி எடுத்துட்டு இல்லையா? அனுப்பல.
ஏக்கர் சார், ஒரு இடம் கொட்டை இடம் இல்லை, நீ அறுக்காத, பொம்பளை பிள்ளைய கிடக்குற வந்து கஷ்டப்பட முடியாது. கொட்டை அதுக்கு அறுக்காத அறுக்காத பள்ளி அஞ்சு ஏக்கரும் அப்படியே
யார் அறுக்க வேண்டாம்னா
சென்டர்ல இடம் இல்ல கொட்டுறதுக்கு. அறுக்காதீங்க, நெல்லு எடுக்கல, அறுக்காதேன்ட்டு அதனால தேக்கி வச்சு அஞ்சு ஏக்கரும் அப்படியே.
கொட்டை இடம் இல்ல.
நல்லா முளைச்சு போச்சு. கொஞ்சம் கூட நீங்க வந்து நேரடி கொள்முதல்ல போட முடியல. எத்தனை மூட்டை ஆகும்? எவ்வளவு மூட்டை ஆகும் உங்களுக்கு குறைஞ்சு?
எங்களுக்கே வந்து ஆயிரம் மூட்டை இருக்கு சார்.
உங்களுக்கு ஆயிரம் மூட்டை ரோட்லயே கிடக்கு.
ரோட்லயே கிடக்கு.
கொஞ்சம் கூட கொண்டாந்து சரி, இதுக்கு தார் படுத்தா கீர் படுத்தெல்லாம் உங்களுக்கு கையில் இல்லையா?
எதுவுமே கிடையாது. இருக்கு, இருந்தாலும் கீழால தண்ணி போடும் சார்.
முளைக்குது. கீழே இருந்து முளைக்குது. தண்ணி போகுது.
கீழால தண்ணி போடும்.
மேலே வந்தா ஈரம் தான் முளைக்கும். சரி, எவ்வளவு நாள் கொட்டி வச்சிருக்கிறீங்க? இருபது நாள் கிடக்குது. இருபது நாள் கொள்முதல் செய்யல.
இங்க இருக்காத. கொஞ்சம் இல்ல இல்ல ஆள் நிக்கிறாங்கண்ணா.
சரி, இவ்வளவு தானே இன்னும் நிறைய இருக்கு, நிறைய இருக்கு. இன்னும் எங்க என்ன எங்க குவிச்சு வச்சிருக்கீங்க? உங்களுக்கு எத்தனை ஏக்கர் ப- பயிர்? அஞ்சு ஏக்கர் அஞ்சு ஏக்கர் நிலம் வந்து குவிச்சு வச்சிருக்கிறீங்க. எல்லாம் ம- நெல்மணி எல்லாம் முளைச்சு போச்சு. லாரின்னா போகும்போது மூட்டை பிடிக்க பிடிக்க லோடு ஆகி எவ்வளவு நாள் லாரி வருது? ஏன் ரெகுலரா எடுத்துட்டு இருக்கிற லாரி தானே? லாரி கிடைக்கலையா இல்ல நீ லாரி எடுத்துட்டு இல்லையா? அனுப்பல.